சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் நண்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே உயர் புகழ், உயர் அந்தஸ்து, நிர்வாகத்திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பேர் புகழ் வாங்கக்கூடியவர்கள், நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், எங்கே இருந்தாலும் ஒரு உயர் பதவியில் ஒரு மேனேஜர் லெவலில் வாழக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி. இரண்டு நிறங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நிறம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம். இந்த நிறம் அணிந்து நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு சக்ஸஸ் இருக்கும், நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை இந்த சிம்மராசி ரெண்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. குழந்தை பேர் பிரச்சனை இல்லை, இல்லை குழந்தைகளால் ஏதாவது ஒரு அவமானம், கெட்ட பேர் நடக்காமல் இருக்கும். அதே போல் பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் ஏற்படும். நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் வரக்கூடிய பணம் நீங்கள் தப்பாக ஏதாவது பயன்படுத்தி அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுவே ஒரு கர்மாவை வாங்கி நாளைக்கு பிரச்சனையை கொடுத்துரும். கவனமாக இருப்பது சிறப்பு. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே உயர் புகழ், உயர் அந்தஸ்து, நிர்வாகத்திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பேர் புகழ் வாங்கக்கூடியவர்கள், நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், எங்கே இருந்தாலும் ஒரு உயர் பதவியில் ஒரு மேனேஜர் லெவலில் வாழக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்.
இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்குது. இந்த பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு விரக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் சில பேர்கிட்ட அவமானங்கள் ஏற்படும், கெட்ட பேர் ஏற்படும். அதில் ஜாகிரதையாக இருக்கணும். அதேமாதிரி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு பாதிப்பு வரும். கவனமாக இருப்பது சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திர அன்பர்கள். இந்த பூர நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும். லைஃப்பில் அல்டிமேட்டாக என்ஜாய் பண்ணக்கூடியவர்கள், ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடியவர்கள், பொருளாதார ரீதியாகவும் அந்தஸ்துலேயும் பார்த்தீங்கன்னா மிக உச்சத்தை அடையக்கூடியவர்கள் இந்த பூர நட்சத்திர அன்பர்களாக இருப்பீங்க. அதனால் வெற்றி உறுதியாக இருக்கும். என்னன்னா பணம் காசு எல்லாம் ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அதை சேஃப்கார்டு பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஓவர் ஆசைப்பட்டு எதுலையாவது ஒன்றில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய நிலை வந்துடும். இல்லை ஏதாவது ஒரு கடனில் மாட்டிப்பீங்க, இல்லை காசு எங்கேயாவது எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிப்பீங்க, இல்லை ஏதாவது தப்பான ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிப்பீங்க, வீடு ஏதாவது வாங்கி மாட்டிப்பீங்க, இடம் ஏதாவது வந்து மாட்டிப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பீங்க, கவனமாக இருக்கணும். அதே போல் உத்திர நட்சத்திர அன்பர்கள். இந்த உத்திர நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சின்ன ஒரு தப்பு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக மாறிடும். அது உறவுகளில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கலாம். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் சேஃபாக மற்றவங்கக்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு செய்கிறது நல்லது. நீங்களாக எல்லாத்தையும் பண்ணுறேன், நீங்களாக எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தப்பான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியும் மீன ராசி அன்பர்களுக்கும் ஆகாது. இவங்களால் கடுமையான ஒரு அவமானம், கடுமையான கெட்ட பேர், ஒரு கடன் பிரச்சனை, உறவுகளில் விரிசல், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ராசி அன்பர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னா அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே மாதிரி அடுத்ததாக சிவனை வழிபாடு செய்வது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு செஞ்சவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. இல்லை சார் நாங்கள் சிவனை தான் வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னா சிவனை வழிபாடு பண்ணால் தப்பு இல்லை. ஆனால் பெரிய பொருளாதார வளர்ச்சி வரணும், சந்தோஷமாக இருக்கணும், நான் நினச்சதெல்லாம் சக்ஸஸை கொடுக்கணும், எப்போவுமே பெரிய பொசிஷனில் இருக்கணும், அது வேலையாக இருந்தாலும் சரி பிஸ்னஸாக இருந்தாலும் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு, ஐந்தாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. முதல்ல அஞ்சு யூஸ் பண்ணுங்க, அடுத்தது மூணாம் எண்ணை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு நம்பர் இருக்குது, வீட்டு நம்பராக இருக்குது, கார் நம்பராக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம்.
அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் அப்படின்னா பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம், மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். இந்த இரண்டு நிறங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நிறம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம். இந்த நிறம் அணிந்து நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு சக்ஸஸ் இருக்கும், நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இவங்களுக்கான நவரத்னம் மரகத பச்சையை பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோ சஃபைர்னு சொல்லக்கூடிய கனக புஷ்ப ராகத்தை பயன்படுத்துவது சிறப்பு. இதை ரெண்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. குழந்தை பேர் பிரச்சனை இல்லை, இல்லை குழந்தைகளால் ஏதாவது ஒரு அவமானம், கெட்ட பேர் நடக்காமல் இருக்கும். அதே போல் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் ஏற்படும். நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா வேலை செய்வது ரொம்ப சுலபம். நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்தில் இருப்பீங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளை மிகப்பெரிய வெற்றியை, உச்சத்தை அடையக்கூடிய நபராக இருப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நிர்வாகத்திறன் படைத்தவர்கள். அதனால் ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன் அது சம்பந்தமான துறையில் படிக்கிறது, அது சம்பந்தமான துறையில் வேலை பார்க்கறது மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கும், உச்சத்தை கொடுக்கும். அதே போல் சிம்ம ராசியாக இருக்கீங்க, தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலில் கவனமாக இருக்கணும். இந்த மேஜராக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பவர்கள் தொழிலில் தோத்தது காரணம் என்ன, அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்களால பிரச்சனைகள் வரும், அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்களால ஏதாவது ஒரு நஷ்டங்கள் ஏற்படும், அவங்களால ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை கஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அதனால உழைப்பாளிகளுக்கிட்ட, அதாவது உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட கவனமாக இருங்க. அவங்க மூலயமா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருப்பது சிறப்பு. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதிகப்படியான சொத்து சம்பந்தமான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. நிறைய சிம்மராசி என்பவர்கள் நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துருக்கு, அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் சொத்து சம்பந்தமான முதலீடுகள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி சில பேருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் வரும். ஏன்னா என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு கம்மி ரேட்டுக்கு வாங்குறேன்னு சொல்லி ஏதாவது டிஸ்பியூட் உள்ள ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கான அமைப்பு வரும். இல்லை ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது ஒரு வில்லங்க இருக்கிறதுக்கான சூழ்நிலைக்கு வரும். கரெக்டாக பவுண்ட்ரிஸ்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறது, உங்கள் பேரில் இபி டேக்ஸு, பட்டா சிட்டா அடங்கல் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்குவது நல்லது. அதேமாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரும். அதனால் பூர்வீக சொத்து விஷயத்தில் ஒரு கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத ரொம்ப போட்டு ஆசைப்பட்டு அதை வாங்கணும்னு நினைக்காதீங்க, அதனால் பாதிப்புகள் தான் வரும். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்கள் கோவில் கட்டுறேன், ஏதாவது வந்து நான் வந்து கோவிலுக்காக ஏதாவது நான் பண்ணுறேன், கோவிலை நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் வரக்கூடிய பணம் நீங்கள் தப்பாக ஏதாவது பயன்படுத்தி அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுவே ஒரு கர்மாவை வாங்கி நாளைக்கு பிரச்சனையை கொடுத்துரும். கவனமாக இருப்பது சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும். சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கிறீங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.